ஸோ கன்னி ராசிக்கு இந்த ஜூன் மாதத்துல வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து வரும். ஸோ அதாவது அவங்க இது வரைக்கும் எனக்கு வெற்றியே கிடைக்கல வாழ்க்கையில. நானும் எவ்வளோ போராடுறேன், எவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு அந்த வெற்றி பாதைக்கான ஒரு அது எந்த பாதையில போனா வெற்றி கிடைக்கும், ஸோ வெற்றி கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த விரக்தி இருக்கும். ஸோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய வகையில சில இன்ஃபர்மேஷன் இவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது இந்த ஜூன் மாதம் அப்படின்னு இருக்கு. ஸோ எந்த ரூட்ல போனா நம்ம வந்து சக்சஸ் பண்ணலாம் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிய வரும். அண்ட் இந்த ஜூன் மாதம் வந்து அவங்களுக்கு இந்த செல்ஃப் டிஸ்கவரி பண்ணுவாங்க. அதாவது அவங்களுக்கு என்ன தேவை, ஸோ அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, ஸோ எந்த ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு, அவங்களோட உண்மையான லைஃப் பர்பஸ் என்ன, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜூன் மாதம் வந்து கிடைக்கும்னு இருக்கு. ஸோ அதாவது குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் இந்த ஜூன் மாதத்துல வந்து ஏதாவது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல், குருவினுடைய நேரடி தொடர்பு, சந்திப்பு இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.